வழக்கம் போல சாகாவரம் பெற்ற அரக்கர்களைப் போலவே இரணியனின் அட்டகாசமும் பூலோகத்தில் தலைவிரித்து ஆடியது. காலப்போக்கில் இரணியனுக்கு மகனாக பிரகலாதன் பிறந்தான். ஆனால் அரக்கன் இரணியனுக்கு பிறந்த பிரகலாதனோ நாராயணனின் தீவிர பக்தனாகிருந்தான். எந்நேரமும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருப்பதே தன் கடமையாக வைத்திருந்தான். இதை பார்த்த இரணியனுக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டுவிட்டது. இந்த லோகத்தில் இறைவன் என்றால் அது நான்தான், அதாவது இரணியன்தான். நாராயணன் என்ற மந்திரத்தை தவிர்த்துவிட்டு ஓம் இரண்யாய நமக என்ற மந்திரத்தை கூறும்படி பிரகலாதனை கொடுமைப்படுத்தினான் இரணியன். இரணியன் எவ்வளவு கடுமையாக சொல்லியும் பிரகலாதன் தன் தந்தை சொல்லை கேட்காமல் ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். மகன் தன் சொல்லை கேட்காத கோபத்தில் இரணியன் தன் தங்கையை அழைத்து பிரகலாதனை நெருப்பில் இடும்படி உத்தரவிட்டான். இரணியனின் தங்கை ஹோலிகா பிரகலாதனை அழைத்து தீக்கிரையாக்கினாள். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே தீயில் இறங்கிய பிரகலாதனுக்கு எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் தீயின் மூலம் தனக்கு ஆபத்து நேரவே நேராது என்று வரத்தை வாங்கிய ஹோலிகா தீக்கிரையாகிவிட்டாள். காரணம் அவளின் கெட்ட எண்ணம்தான். இப்படி தீங்கிழைக்க நினைத்த ஹோலிகா தீயில் பலியானதை ஹோலி என கொண்டாடப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை கண்ட இரணியனுக்கு கோபம் உச்சிக்கு ஏறிவிட்டது. இரணியன் பிரகலாதனை அழைத்து, எங்கே உள்ளார் உன்னுடைய நாராயணன் என்று கேள்வி கேட்டு துன்புறுத்தினான். பிரகலாதனோ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் நாராயணர் என்றவாறு கூறினான். இதனை கேட்டு இன்னும் கோபம் அடைந்த இரணியன், தூணிலும் இருப்பாரா உன் நாராயணன் என்று ஆணவத்தோடு சிரித்தான். அருகிலிருந்த தூணை தன் கையிலிருந்த கடையால் உடைத்தான் இரணியன். இந்த நேரம் பகலும் இல்லாத இரவும் இல்லாத பிரதோஷ காலமான மாலை நேரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இரணியன் அந்த தூணை தாக்கிய அந்த நிமிடத்தில்தான் மகாவிஷ்ணு மனிதரும் இல்லாத மிருகமும் இல்லாத நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்தார். பகல் பொழுதிலும் இரவு பொழுதிலும் மரணம் நிகழக்கூடாது. மனிதனாலும் மிருகத்தாலும் மரணம் நிகழக்கூடாது. ஆகாயத்திலும் பூமியிலும் மரணம் ஏற்படக்கூடாது. எந்தவொரு ஆயுதத்தாலும் மரணம் ஏற்படக்கூடாது என்றவாறு வரத்தை பெற்ற இந்த அரக்கனை அழிப்பதற்காக அவதரித்தவர் நரசிம்மர். கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இரணியனை ஆகாயத்திலும் வைக்காமல் பூமியின் வைக்காமல் தூக்கி தன் மடியில் வைத்து எந்த ஒரு ஆயுதத்தையும் பயன்படுத்தாமல் தன்னுடைய கைகளில் உள்ள 10 விரல்களில் கூர்மையான நகங்களால் வயிற்றை கிழித்து குடலையுருவி மாலையாக போட்டுக்கொண்டு இரணியனை வதம் செய்தார். தன் பக்தன் பிரகலாதனுக்காக நரசிம்மவதாரம் எடுத்த இந்த நாளைதான் நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடி வருகின்றோம்.